Audio Jungle.
Mayiladuthurai அருகே கொற்கை அய்யாவையனாற்று சட்ரஸ் பகுதியில் இருந்த டிரான்ஸ்பார்மர் மின்கம்பம் அடியோடு முறிந்து விழுந்தது. மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேற்றிரவு பலத்த காற்றுடன் கோடை மழை வெளுத்து வாங்கியது. பலத்த காற்றால் மயிலாடுதுறை, குத்தாலம், தரங்கம்பாடி, சீர்காழி தாலுகா பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. பலத்த காற்றுடன் கொட்டி தீர்த்தது. கனமழையில் பல இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்தன. மின்கம்பங்கள் அறுந்து விழுந்தன. மயிலாடுதுறை அருகே கொற்கை அய்யாவையனாற்று சட்ரஸ் பகுதியில் இருந்த டிரான்ஸ்பார்மர் மின்கம்பம் அடியோடு முறிந்து விழுந்தது. மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. மின்மாற்றி விழுந்ததால் குறுவை சாகுபடி பணிகள் பாதிக்கப்பட்ட சூழல் உள்ளதால் மின்மாற்றி உடன் சீரமைப்பு செய்ய விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.